omsakthi. மருவத்தூரிலிருந்து பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் கடல் கடந்து வாழ்ந்தாலும் இங்கு மெல்பேர்னில்தான் எனக்கு அம்மாவின் திருப்பாதங்களை பற்றி கொள்ளும் பாக்கியம் கிடைத்தது. நான் இறுதியாண்டு படித்து கொண்டிருந்த காலம் அது. ஐந்து ஆண்டு படிப்பில் எத்தனையோ பரீட்சைகள் தாண்டி வந்தாலும் அம்மாவின் அருளால் இறுதி ஆண்டு இறுதி பரீட்சை வரையும் அம்மா என்னை எந்த பெரிய கஷ்டமும் இல்லாமல் கொண்டு வந்து சேர்த்தாள். படிக்கும் காலத்திலேயே பல பிரபலமான வேலைத்தளங்களில் பொறியியல் சம்பந்தமான வேலைகளை விடுமுறை காலங்களில் செய்யும் வாய்ப்புகளையும் தந்தாள். இதையெல்லாம் விட பட்டப்படிப்பு முடிக்கும் முன்னரே நல்ல ஒரு வேலையையும் கொடுத்தாள். பரீட்சைகள் முடிந்ததும் வேலை தொடங்குவதாக ஒப்பந்தம் அமைந்தது. இருப்பினும் எனது கால நேரமோ என்னவோ, எனது இறுதி பரீட்சைகளில் ஒன்றில் நான் சித்தியடையவில்லை. மற்றைய நான்கு பாடங்களிலும் சிறப்பு சித்தி பெற்ற நான் இந்த ஒரு பாடத்தில் மட்டும் சித்தி பெறவில்லை. அந்த பாடத்தை மீண்டும் செய்ய வேண்டிய சூழ்நிலை. அப்படியென்றால் எனக்கு ஏற்கனவே வேலை கிடைத்த நிறுவனத்தில் குறிப்பிட்ட தேதியில் நான் வேலை ஆரம்பிக்க முடியாத இக்கட்டான நிலை. இப்படியான ஒரு நிலைமையை எதிர்பார்க்காத எனக்கு மனதிலோ ஒரே விரக்தி. இதுவரை இப்படியொரு தோல்வியை நான் சந்தித்ததும் இல்லை. விரும்பிய வேலை கிடைத்தும் கிடைக்காமல் போய்விட்டது. அம்மா என்னை இந்த கஷ்ட காலத்திலிருந்து மீள வைப்பாள் என்ற நம்பிக்கை மட்டும் என்னில் வேரூன்றி இருந்தது. கவலையை மறப்பதற்கு ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம் என்ற மந்திரத்தை மனதில் தொடர்ந்து சொல்லிய வண்ணம் இருந்தேன். அம்மாவை நெஞ்சில் நிறுத்தி எனது பரீட்சை முடிவுகளையும் அதனால் வேலையில் சேர முடியாததையும் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு தொலைபேசி மூலம் தெரியப்படுத்தினேன். நான் நினைத்தும் பார்க்காததை தொலைபேசியின் மறுமுனையில் தெரிவித்தார்கள். பரீட்சை சித்தி பெறாமல் இருப்பினும் முதலில் குறிப்பிட்ட நாளிலேயே வேலையை ஆரம்பிக்க அவர்கள் விரும்புவதாகவும் வேலை செய்து கொண்டே எனது இறுதிப் பாடத்தை படிக்கவும் அவர்களாகவே அனுமதித்தார்கள். கஷ்டம் வந்தபோது அம்மா எனக்கு எந்த ஒரு நீடித்த பாதிப்பும் இல்லாமல் சரியான நேரத்திற்கு வேலையில் சேர்த்து பின்பு சிறப்பாக இறுதி பரீட்சையிலும் சித்தி பெற வைத்தாள். அது மட்டும் இல்லாமல் இன்று நான்கு வருடங்களின் பின்னரும் அதே வேலைத்தளத்தில் பல முன்னேற்றங்களையும் மேற்படிப்பு வாய்ப்புகளையும் தந்தது மட்டுமல்லாமல் எனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இல்லை என்று கூறும் அளவிற்கு என்னை வைத்திருக்கிறாள் அம்மா. எனது மாதா பிதா குரு தெய்வம் எல்லாம் நீதான் அம்மா என்று அம்மாவின் பொற்பாதங்களை என்றும் பணிந்திருப்பேன். omsakthi.